இன்றைக்கி மார்கழியில் வர செவ்வாய்க்கிழமை ஹோரை தாங்க நான் வந்து செஞ்சுருக்கேன். மதிய நேரமான 1 to 2 இந்த நேரத்தில் தான் நான் வந்து செவ்வாய்க்கிழமை 6 விளக்கு போட்டு நம்ம வந்து பூஜை பண்ணியிருந்தோம். வீட்டில் ஒரு பெரிய வேண்டுதலுக்காக வந்து பண்ணியிருக்கேங்க. நான் வந்து நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா இந்த சேனல் இந்த விலாகோட வந்து தொடர்ச்சியாக வந்து நம்ம சண்டே ஸ்பெஷல் சொல்லிவிட்டு அதில் நிறைய விஷயங்கள் பற்றி பேசியிருப்போம். அதை பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேண்டுதல் எதுக்கு நான் பண்ணுறேன்றதையும் உங்களுக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சிருங்க. அதனால் நம்ம சேனலை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எதுக்காக இந்த வேண்டுதல் வச்சு நான் பண்ணுறேன், அது நிறைவேறுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம தைப்பூசத்துக்காக வந்து விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. அதில் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச இருந்துச்சுன்னா.